உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் எட்டாம் வாரம் புதன். முதல் வாசகம் ஒன்று பேதுரு இயல் ஒன்று இறைவாக்கியங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து முடிய. நம்மை படைத்தவரும் இறைவனே, நம்மை மீட்டவரும் இறைவனே. தந்தை தனது மகனையே விலையாக கொடுத்து நம்மை மீட்டுள்ளார். எனவே நாம் ஒவ்வொருவரும் இறைவனின் கண்ணோட்டத்தில் விலை மதிப்பற்ற ஆள். இதற்கு ஏற்ப நாம் வாழ்ந்தாக வேண்டும் என்பதை இன்றைய வாசகம் வலியுறுத்துகிறது. விடுதலையின் மகிமை. எகிப்து நாட்டில் அடிமை வாழ்வு வாழ்ந்த இஸ்ராயேல் இனம் விடுதலைக்காக ஏங்கிய போது ஆட்டு இரத்தத்தால் அவர்களின் வீட்டில் அடையாள குறியிடும்படி ஆண்டவர் கூறினார். அன்றிரவு மக்களை கொல்ல வந்த மரணத்தூதன் இவர்களை ஒதுக்கிவிட்டு ஏனைய வீட்டு தலைவர்களின் பிள்ளைகளை கொன்றான். விடுதலை பயணம் பனிரெண்டு. வர இருக்கும் மெஸ்ஸியாவின் இரத்தத்தால் நாம் மீட்பு பெறுவோம் என்பதன் முன் அடையாளம் இது. எசாயா ஐம்பத்தி மூன்று. பலருடைய மீட்புக்காக தம் உயிரை விலையாக கொடுப்பதே தம் பணி என்றார் இயேசு. மார்க்கு பத்து நாற்பத்தி ஐந்து. அன்று பணம் கொடுத்து ஆட்களை மீட்டனர். விடுதலை பயணம் இருபத்தி ஒன்று முப்பது. ஆனால் நம்மை பாவத்தினின்று நித்திய கேட்டினின்று மீட்டது பொன்னும் பொருளும் அன்று, ஆடு மாடுகளின் இரத்தமும் அன்று. விடுதலை பயணம் பனிரெண்டு. விலை மதிப்பற்ற இயேசுவின் திரு இரத்தமே ஆகும். எனவே தான் கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி வல்லமையும் செல்வமும் ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்றது. அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆட்டுக்குட்டிக்கும் புகழ்ச்சியும் மாண்பும் பெருமையும் ஆற்றலும் என்றென்றும் உரியன என்று விண்ணவர் பாடினர். திருவெளிப்பாடு ஐந்து பனிரெண்டு, ஏழு பத்து. விண்ணிலே செம்மறியின் முன் நிற்பவர்கள் தங்கள் ஆடைகளை செம்மறியின் இரத்தத்தில் தோய்த்து வெண்மையாக்கிக் கொண்டவர்கள். திருவெளிப்பாடு ஏழு பதினான்கு பதினைந்து. விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை விலையாக பெற்ற நாம் நமது வாழ்வை மாசுபடுத்தவோ வீணாக்கவோ கூடாது என்பதை உணர வேண்டும். நித்திய திட்டம்.
நமது மீட்பு இறைவனின் எதிர்பாராத திடீர் திட்டமன்று, படைப்பு காலத்திலேயே வகுக்கப்பட்ட திட்டம். எனவே தான் கிறிஸ்துவை உலகம் தோன்றும் முன்பே முன்னறியப்பட்டவர் என்கிறார் பவுலடியார். படைப்புக்கு முன்னரே தன் மகனை மீட்பராக நிர்ணயித்திருந்தார் தந்தை. மீட்பு வரலாற்றில் ஒவ்வொரு கட்டத்திலும் கிறிஸ்து செயல்பட்டார். அவரது மரணமும் உயிர்ப்பும் இத்திட்டத்தின் உச்சக்கட்டமாகும். விலை கொடுத்து வாங்கியவருக்குத்தான் ஒரு பொருள் சொந்தமாகும். நாமும் இயேசுவுக்கே முற்றிலும் உரிய பொருள் என்பதை உணர்கின்றோமா? புதுப்பிறப்பு. திருமுழுக்கால் நாம் புதுப்பிறப்பு அடைகின்றோம், இறை வாழ்வை பெறுகின்றோம். இதன் பயனாக நமது ஒழுக்க அருள் வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். புதிய சமுதாயம் உருவாக வேண்டும். உண்மையான கள்ளம் கபடற்ற அன்பே அச்சமுதாயத்தின் சட்டமாகிறது. இப்புது பிறப்பு அழிவில்லாத வித்தினால் நமக்கு கிடைத்து உள்ளது. கடவுளின் வார்த்தையே இந்த வித்தாகும். இது படைப்பாற்றல் மிக்கது, வாழ்வு தருவது, அழியாதது. கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை. ஏனெனில் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது. கடவுளிடமிருந்து பிறந்தவராய் இருப்பதால் அவரால் பாவம் செய்ய இயலாது. ஒன்று யோவான் மூன்று ஒன்பது. இப்புது வாழ்வின் பயனாக நாம் உண்மைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஒருவருக்கொருவர் ஆர்வமுடன் உளமாற அன்பு செய்ய வேண்டும். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை எம்பிடல் வேண்டும் என்று திருப்பாங் கூறுகின்றது. நற்செய்தி மார்க்கு இயல் பத்து இறைவாக்கியம் முப்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஒன்பது முடிய. இயேசு தம் பாடுகளை மூன்றாம் முறையாக அறிவிப்பது எட்டு முப்பத்தி ஒன்று, ஒன்பது முப்பத்தி ஒன்று, பத்து பதிமூன்று முப்பத்தி நான்கு. இன்றைய வாசகம். குரு எவ்வழி சீடனும் அவ்வழி. இயேசு பாடுகளின் மூலம் உயிர்ப்புக்கு செல்வார். சீடர்களும் துன்பத் துயரங்கள் வழி இன்ப நிலை அடைய வேண்டும் என்பது இன்றைய வாசகத்தின் கருத்தாகும். இயேசுவின் பாதை துன்பப் பாதை.
கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும். யோவான் பன்னிரெண்டு இருபத்தி நான்கு என்பது இயற்கைக்கு எவ்வளவு உண்மையோ அவ்வளவுக்கு மனித வாழ்விலும் உண்மையாகும். எனவே தான் இயேசுவும் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையை தாழ்த்து கொண்டார். பிலிப்பியர் ரெண்டு ஏழு எட்டு. நம்மை போன்று எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டனர். எபிரேயர் நான்கு பதினைந்து, இரண்டு பதினான்கு பதினேழு. எருசலேம் இயேசு மகிமை பெறும் இடமாய் இருந்தாலும் அம்மகிமையை துன்பத்துயரம் வழித்தான் அவர் அடைவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதித்து அவரை பிற இனத்தாரிடம் ஒப்புவிப்பார்கள். அவர்கள் ஏளனம் செய்து அவர் மீது துப்பி சாட்டையால் அடித்து அவரை கொலை செய்வார்கள். மார்க்கு பத்து பதிமூன்று முப்பத்தி நான்கு. ஆம், மகிமை பெற இயேசு துயரம் அனுபவிக்க வேண்டும். அவ்வாறாயின் கிறிஸ்தவ வாழ்வுக்கும் இதுதானே நியதி. வாழ்வில் வரும் சிலுவைகளை இக்கண்ணோட்டத்தோடு இக்கண்ணோட்டத்தோடு எதிர்படுகிறோமா? சீடரின் பாதை இயேசுவின் பாதையே. தலைமை, முதலிடம், சீர் சிறப்பு, பேர் புகழ் இவை தம்மை வந்து கிட்டுவது வேறு. நாம் இவற்றை தேடி அலைந்து பெற்று இவற்றிற்கு அடிமையாவது வேறு. முன்னவர் புகழ் நெடிது வாழும், பின்னவர் புகழ் அதை பெற்றோரையே அழித்துவிடும். இயேசுவின் அரசில் அமைச்சர் பதவியை விரும்பி கேட்கின்றனர் யாக்கோபும் யோவானும். இயேசுவோ, நீங்கள் கேட்பது என்ன என்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் கிண்ணத்தில் நீங்கள் குடிக்க முடியுமா? நாம் பெறும் நான் பெறும் திருமுழுக்கை நீங்களும் பெற முடியுமா? பத்து முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு என்கிறார். அவர் கிண்ணத்தில் குடிப்பது, அவர் திருமுழுக்கை பெறுவது என்பது அவருடைய பாடுகளிலும் துயரங்களிலும் பங்கு பெறுவதை சுட்டும். இயேசுவின் திருமுழுக்கு என்பது கடவுள் வடிவில் விளங்கிய அவர் தம்மையை வெறுமையாக்கியது பிலிப்பியர் ரெண்டு ஆறு ஏழு. அனைத்துக்கும் முந்தியவர் அவரே, உயிர்த்தெழுவோருள் அவர் தலைபேறு ஆனார். கொலோசியர் ஒன்று பதினெட்டு. தம்மையே கடையவன் ஆக்கிய இயேசுவின் இம்மாதிரிகையே சீடருக்கும் வழித்துணையாக அமைய வேண்டும். நாம் பின்பற்றும் இயேசு உயிர்த்த கிறிஸ்து எனினும் இவர் தூ துயர் வழியே மகிமை பெற்ற இயேசு என்பதை மறக்கக்கூடாது. எனவே தான் என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்று என்பார் இயேசு. விண்ணகத்திற்கு செல்லும் பாதை குறுகியது, முட்கள் நிறைந்தது என்பது எவ்வளவு உண்மை. சிலுவையிலே தான் வாழ்வு உண்டு என்பதை உணர்வோம். சுட சுடரும் பொன் போல ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோற்கிற்பவர்க்கு. குறள் இருநூற்றி அறுபத்தி ஏழு. துன்பக் கடலிடை தோணி தொழில் பூண்ட தொண்டர் தம்மை இன்ப கரை முகந்து ஏற்றிடு இறைவா என்று அப்பர் போல இத்திருப்பலியில் வரம் வேண்டி மகிழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.